அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பதினைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை ஐந்து கிரக நிலைகள் ஒரே இடத்தில் இணையும் போது வீடு தேடி வரும் பணமூட்டையாக இந்த வாரத்தில் என்னென்ன வாய்ப்புகள் கிடைக்க இருக்கிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது பல்வேறு விதமான மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அளவில் சக்தி வாய்ந்த கிரகநிலைகளின் மாறுதல் ஏற்படுதுங்க. ஏனென்றால் ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம் ஆகிய பத்தாம் இடத்தில் கர்மஸ்தானத்தில் ஐந்து கிரக நிலைகள் ஒன்றாக இணைந்து பதினெட்டாம் தேதியன்று சஞ்சரிக்கின்றன. அதற்கு முன்னதாகவும் பின்னதாகவும் ஏற்படக்கூடிய கிரகநிலைகளின் மாறுதல் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒன்றாக அமைகிறது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே தோஷமற்றவரும் அதீதமான நன்மையை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குரு அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடமாகிய ரூணரோக சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. அவருடைய சஞ்சார இடம் சாதகமாக இல்லை என்றாலும் குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குரு பகவானுடைய சுப பார்வை ஜீவனஸ்தானம், விரயஸ்தானம் மற்றும் தனஸ்தானம் ஆகிய இரண்டாம் இடத்தில் கிடைக்கிறதுங்க. இப்படி மூன்று இடத்தில் கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடத்தில் ஐந்து கிரக நிலைகள் இணையும் போது கிடைக்கிறதுங்க. எனவே நீங்கள் எதிர்பாராத மிக அற்புதமான காத்திருக்கும் மகிழ்ச்சியாக ஜீவனம் வலுப்படக்கூடிய வகையில், வருமானம் அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது என்பதை குரு பகவானின் சுப பார்வை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகின்றன. இந்த அமைப்பு நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன் ஆகிய ஐந்து கிரக நிலைகள் ஜீவனஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கின்றன. இதில் சந்திரன் வளர்பிறை சந்திரனாக சஞ்சரிக்க போகிறாருங்க. அமாவாசை நிறைவடைந்ததற்கு பிறகு சந்திரன் வளர்பிறை சந்திரனாக மாறி இந்த வாரத்தில் சஞ்சரிக்க போகிறார். சந்திரனின் அமைப்பு விருச்சக ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான நன்மைக்கு வித்திடக்கூடிய ஒரு தருணத்தை உருவாக்கி கொடுக்கிறது. எனவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு சாதகமான அமைப்பு இந்த வாரம் முழுவதும் சந்திரனின் நிலை காரணமாக இருக்கிறது. சூரியனை பொறுத்த வரைக்கும் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது நல்ல பலனையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக கொடுப்பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு இடமான பத்தாம் இடத்தில் ஜீவனாஸ்தானத்தில் வலுவாக ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்கிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சூரியன் பத்தில் மறை மாறுவது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது. பல்வேறு விதமான தடைப்பட்ட காரியங்கள் மிக சிறப்பாக செய்து முடிக்க முடியும். குடும்பத்தில் ஏற்பட்ட திருமணம் மற்றும் புதிதாக நிலம் வாங்கி வீடு கட்டுவது மற்றும் பால் காய்ச்சுவது போன்ற பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக செய்யலாங்க. சூரியன் ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடத்திற்கு வருவது பல்வேறு தடைகளை விலக்குகிறது. பல்வேறு விதமான அலைச்சலும் சிரமமும் குறைந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிக அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க. எனவே சூரியனின் அமைப்பு காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல்வேறு விஷயங்களை அதிரடியான மாற்றத்திற்கு உண்டாக்க போகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பத்தாம் இடத்திலிருந்து பதினோராம் இடத்திற்கு மாறி சஞ்சரிக்க போகிறாருங்க. செவ்வாய் லாபஸ்தானத்திற்கு வருவது இல்லம் தேடி வரக்கூடிய பணமூட்டையாக பல்வேறு புதிய வாய்ப்புகள் மிக அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. லாபஸ்தானத்தில் பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாயின் அமைப்பு காரணமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கும். பல்வேறு விஷயங்களில் உள்ள தடைகள் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பு மிக சிறப்பாக அமையக்கூடிய ஒரு தருணமாக உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க. சொந்தமாக நிலம் வாங்குதல், வீடு வாங்குதல், வாகனம் வாங்குதல் மற்றும் ஆடை ஆபரண சேர்க்கை, மங்களகரமான ஓசை கேட்பது போன்ற அனைத்தையும் உறுதிப்படுத்துகிறாருங்க ராசியின் அதிபதியான செவ்வாய். அவர் லாபஸ்தானத்திற்கு வருவது இனி வரக்கூடிய ஐம்பது நாட்களுக்கு மேல், ஒன்றரை மாதங்களுக்கு மேல் நல்ல பலன் அற்புதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகியிருக்கிறது. அது மட்டுமல்லாது சுக்கிரன் ஜீவனஸ்தானத்திலிருந்து தனியாக சுபத்துவ பாதையில் ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறாருங்க. சுக்கிரனுடைய இந்த மாறுதல் வரவேற்கத்தக்க ஒன்றாக பார்க்கப்படுகிறது. புதன் பத்தாம் இடத்தில் சஞ்சரித்தாலும் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். புதனின் அமைப்பும் நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் சனியை பொறுத்த வரைக்கும் அர்த்தாஷ்டக சனியாக நான்காம் இடத்தில் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறாருங்க. சனியின் அமைப்பு சாதகமாக இல்லாத ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. சில அலைச்சலும் எதிர்பாராத சிரமமும் சற்று கூடுதலாக இருக்கும். விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேதுவின் அமைப்பும் சாதகமாக இல்லைங்க. கேது விரயஸ்தானத்தில் இருக்கிறார். எனவே எதிர்பாராத பல விரய செலவுகள் கட்டுக்குள் அடங்காத வகையில்தான் இருக்கும். நீங்கள் திட்டமிட்டாலும் அவற்றை திட்டமிட்டபடி சிறப்பாக செய்து முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இருப்பினும் ராகு ரூணரோக சத்ருஸ்தானத்தில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. அப்படி சஞ்சரிப்பதால் எதிர்பாராத திடீர் பணவரவு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறார். இருந்தாலும் கூட சனி மற்றும் கேதுவின் அமைப்பு பெரிய அளவிற்கு சாதகமாக இல்லை என்பதால் எதிர்மறையான சிந்தனைகளும் கருத்துகளும் சற்று தலைதூக்குவதற்கான வாய்ப்பு மிக அதீதமாக உள்ளது. ஏனென்றால் ஒரு எதிர்மறையான சிந்தனை பல்வேறு விதமான தோல்விக்கு உட்படுத்தும். அதே நேர்மறையான சிந்தனை நூறு முறை அல்ல ஆயிரம் முறை வழிபாடு செய்வதற்குரிய பலனை மிக அற்புதமாக கொடுக்கும் என்பதை உறுதிப்படுத்துதுங்க. உதாரணமாக நாம் ஒரு சாலையில் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம், வாகனத்தை இயக்கி கொண்டிருக்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். அப்போது நேராக சரியான முறையில் சாலையை பார்த்து பயணித்தோம் என்றால் வாகனமும் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் நேர்த்தியாக சரியான வழியில் பயணிக்கும். ஆனால் சாலையின் ஓரங்களில் உள்ள பள்ளத்தை பார்க்கும்போது வாகனமும் அங்கு செல்லும். அது மட்டுமல்லாது சாலையில் உள்ள தடுப்பு சுவர்களை பார்க்கும்போது அதில் இடிப்பது போன்று செல்லுங்க. ஏனென்றால் நம்மளுடைய எண்ணமும் பார்வையும் அந்த இடத்தை நோக்கும் போது அங்கு செயல்கிற செயல்படுகிறது. அதே போன்றுதான் எதிர்மறையான சிந்தனைகளை நாம் எண்ணும் போது அவை நிறைவேறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்த்துவிட்டு நேர்மறையான சிந்தனைகளை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிர்மறையாக எனக்கு இல்லம் தேடி பண மூட்டை வராது, கடன் மூட்டை தான் வரும் என்று நினைத்தால் நிச்சயமாக நிறைவேறுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. ஏனென்றால் ஜீவனஸ்தானம் அவ்வளவு வலுவுள்ளதாக இருக்கிறது. கிரகநிலைகள் உங்களது எண்ணத்திற்கு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குங்க. எனவே எண்ணங்களோட மாற்றம் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. எதை எடுத்தாலும் எதிர்மறையான கருத்துக்களை, சிந்தனைகளை தவிர்த்துவிட்டு ஆக்கப்பூர்வமான நேர்மறையான நல்ல வழியில் முன்னேற்றம் பெறுவதை பற்றி நாம் சிந்தித்தால் மிகப்பெரிய அளவில் நிச்சயம் மாறுதல் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறது. இப்படிப்பட்ட தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்குங்க. சூரியன் மிக வலுவாக ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது தடைப்பட்ட பல காரியங்களை மிக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு உருவாகி இருக்கிறது. கடன் தொல்லைகள் சற்று படிப்படியாக குறைவதற்கான வாய்ப்பும் யோகமும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாயின் அமைப்பு காரணமாக கிடைக்க இருக்குங்க. பல்வேறு விதமான தடைகளை சந்தித்து வந்த சிரமங்கள் அனைத்தும் விலகுகிறது. நல்ல பல நிகழ்வுகளை மிக சிறப்பாக செய்து முடிக்கலாம். உத்தியோகம் மற்றும் தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சனியின் அமைப்பு சாதகமாக இல்லை. எனவே எதை செய்தாலும் ஒரு முறைக்கு நான்கு ஐந்து முறை யோசித்து செய்ய வேண்டும். உணர்ச்சி வசப்படுதலை நிச்சயமாக கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை, அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனின் அமைப்பு மிக வலுவானதாகவும் அதீத நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் மற்ற துறைகளில் இருப்பவர்களை விட கலைத்துறை, அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு வீடு தேடி வரும் பணம் மூட்டையாக பல்வேறு விதமான புதிய வாய்ப்புகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிக அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும். விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்திற்கு ராசியின் அதிபதி வருவது விவசாயம் சார்ந்த பணிகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறதுங்க. விவசாயத்துறையில் கால் பதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அந்த எண்ணம் ஈடேறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. நீங்கள் நினைத்தபடியே நிலபுலங்கள் வாங்கி விவசாயம் செய்வதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுக்கிரன் சாதகமாக இருக்கிறார். குருவிடமிருந்து பெரிய அளவிற்கு நன்மை எதிர்பார்க்க முடியாது. இருந்தாலும் இந்த தருணத்தில் சற்று நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் பெண்மணிகளுக்கு பார்க்கப்படுகிறது. சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் சனிக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் அல்லது பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நல்ல பலன் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.